வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் மருத்துவர் ராமதாசு அவர்கள் பெண்களின் பாதுகாப்புக்கு குரல் கொடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தி அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கடிதங்களை எழுதியுள்ளார். திராவிடர் விடுதலை கழகத்திற்கும் தலைவருக்கும் பொதுச் செயலாளருக்கும் கூட அந்த கடிதங்கள் அனுப்பப்பட்டு இருக்கின்றன. மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் பெண்களின் பாதுகாப்புக்காக குரல் கொடுக்க முன் வந்திருப்பதற்காக முதலில் அவரை நாம் பாராட்டுகிறோம். ஆனால் அவரிடம் சில கேள்விகளை நாம் கேட்க வேண்டி இருக்கிறது. பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது ஒரு சமூக பிரச்சனை. அந்த சமூக பிரச்சனைக்கு அடிப்படை காரணமாக இருப்பது ஆண்களுக்கு பெண்கள் அடிமைப்பட்டவர்கள், கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவர்கள் என்ற ஆண் ஆதிக்கமும் பெண்ணடிமை பார்வையும் தான். எனவே முதலில் சமூகத்தில் நிலவும் இந்த ஆண் ஆதிக்க பார்வைக்கு எதிராக மக்களிடம் இயக்கங்களும் விழிப்புணர்வுகளும் போராட்டங்களும் நடத்தப்பட வேண்டும். அதை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா இல்லையா என்பதை முதலில் தெளிவுபடுத்த வேண்டும் என்று விரும்புகிறோம். நாட்டில் ஒருதலை காதல்கள் திணிக்கப்படுகின்றன, இதனால் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அவர் சொல்லுகிறார். உண்மைதான். ஒருதலை காதல் திணிக்கப்பட்டு தன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் ஒரு பெண்ணை படுகொலை செய்வதும் ஆசிட் வீசுவதும் உண்மையான கண்டனத்துக்கு உரியதுதான். ஆனால் பெண்களுக்கான பாதுகாப்பு இந்த ஒருதலை காதல் பிரச்சனையில் மட்டும்தான் இருக்கிறதா? குடும்பத்திற்குள் இல்லையா? சமூகத்திற்குள் இல்லையா? ஏன் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒட்டுமொத்தமாக சேர்ந்து பெண்களுக்கான பாதுகாப்பு இயக்கத்தை நடத்த முன்வரக்கூடாது என்ற கேள்வியையும் நாம் கேட்க வேண்டி இருக்கிறது. இரண்டாவது, எனக்கு கலப்பு திருமணத்திலோ காதல் திருமணத்திலோ எந்த எதிர்ப்பும் இல்லை, அதை நான் ஆதரிக்கிறவன் என்று மருத்துவர் ராமதாசு கூறுகிறார். ஆனால் அவர் கடிதம் முழுதும் கலப்பு திருமணத்திற்கும் காதலுக்கும் எதிர்ப்பாகவே இருக்கிறது. காதலை பற்றி பெரியார் கூறிய கருத்தை தனக்கு சாதகமாக அவர் எடுத்து காட்டியிருக்கிறார். காதல் என்பது தெய்வீகம் என்று சொல்வதை பெரியார் ஏற்கவில்லை, கண்டவுடன் காதல் என்பதையும் பெரியார் ஏற்கவில்லை என்று அவர் கூறியிருக்கிறார். உண்மைதான். பெரியார் தெய்வீக காதலையோ கண்டவுடன் கொள்ளும் காதலையோ ஏற்கவில்லை. ஆனால் ஒருவருக்கொருவர் பேசி புரிந்து கொண்டு அறிவார்ந்த காதலின் அடிப்படையில் வாழ்க்கை அமைய வேண்டும் என்பதை பெரியார் வலியுறுத்துகிறார். பெரியார் சொன்ன இந்த காதல் குறித்த கருத்து பொதுவாக காதல் குறித்து மட்டும்தானே தவிர இரண்டு வெவ்வேறு சாதிகளுக்கு இடையே நடக்கும் திருமணங்களை பற்றி அல்ல என்பதை நாம் தெளிவுபடுத்தியாக வேண்டும். ஆனால் மருத்துவர் ராமதாஸ் கலப்பு திருமணங்களுக்கு மட்டும் காதலை பற்றி பெரியார் கூறிய இந்த கருத்தை தனக்கு சாதகமாக அவர் பயன்படுத்திக் கொள்ள விரும்புகிறார்.
பழம் தானாகவே கனிய வேண்டும், அதை அடித்து கனிய வைப்பது கூடாது என்ற ஒரு கருத்தை அவர் கூறியிருக்கிறார். நியாயம்தான். அப்படி தானாகவே கனிந்து காதலாக மலர்ந்து பழுத்த காதலர்களாக வெவ்வேறு சாதியினர் இருக்கும்போது அவர்களை பிரித்து வைப்பதும், அவர்களை வன்முறையில் மிரட்டுவதும், அவர்களை கொலை செய்வதும், அந்த திருமணங்கள் ஒரே சாதிக்குள்ளே நடப்பதும் தான் இருக்க வேண்டும் என்றது சொல்வது சரிதானா, நியாயம்தானா? இப்படி செய்கின்றவர்களை இதற்காக வாட்ஸ்அப் மூலம் செய்திகள் கொடுத்து சாதி மாறி திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று மிரட்டுகிற சாதி தலைவர்களை மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் ஏன் கண்டிக்க முன்வரவில்லை என்ற கேள்வியையும் நாம் கேட்க வேண்டி இருக்கிறது. சாதி கலப்பு திருமணங்களால் ஒருபோதும் சாதி ஒழிந்து விடாது என்று மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கூறுகிறார்கள். வாதத்திற்காகவே ஒப்புக்கொள்வோம். சாதி ஒழிந்து விடாது என்று கூறுகிற ஐயா ராமதாஸ் அவர்கள் சாதி ஒழிப்பில் தன்னுடைய கொள்கை என்ன என்பதை அவர் தெளிவுபடுத்த வேண்டும். சாதி அமைப்பு தேவை என்கிறாரா, அல்லது சாதி அமைப்பு ஒழிய வேண்டும் என்று சொல்லுகிறாரா? கலப்பு திருமணங்களால் சாதி ஒழிந்து விடாது என்று கூறுவதன் மூலம் வேறு எந்த வகையில் சாதி ஒழிய முடியும் என்பதற்கான திட்டங்களை அவர் ஏதாவது கூறுவாரா? சாதி ஒழிப்பிற்கு பல்வேறு காரணிகள் உண்டு. அதில் ஒன்று இந்த சாதி மறுப்பு கலப்பு திருமணம் என்பதுதான் சாதி ஒழிப்பாளர்களின் கருத்து. காதலை பற்றியும் கலப்பு திருமணத்தை பற்றியும் கருத்து கூறும் மருத்துவர் ஐயா அவர்கள் சாதி ஒழிப்பு பற்றி தன்னுடைய கருத்து என்ன என்பதை ஏன் சொல்வதற்கு தயங்குகிறார் என்ற கேள்வியையும் நாம் அவரிடம் எழுப்ப வேண்டி இருக்கிறது. காதல் கல கலப்பு மணம் செய்து கொண்டவர்களில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தங்கள் தந்தையின் பெயரைத்தான் குறிப்பிடுகிறார்கள், ஜாதியாக குறிப்பிடுகிறார்கள். எனவே எப்படி ஜாதி ஒழிய முடியும் என்ற ஒரு கேள்வியை மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். இந்த ஜாதியை இப்படி குழந்தைகளுக்கு குறிப்பிடுவதற்கான அடிப்படை நோக்கம் இடஒதுக்கீட்டில் எந்த ஜாதியை குறிப்பிட்டால் தங்களுக்கு கூடுதல் பயன் கிடைக்கும் என்பதுதான். தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் தந்தையின் பெயரைத்தான், தந்தையின் ஜாதியைத்தான் குறிப்பிடுகிறார்கள் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் சொல்வதிலிருந்து தலித் ஆண்கள் தலித் அல்லாத பெண்களை திருமணம் செய்து கொள்வதைத்தான் உள்ளத்தில் வைத்துக் கொண்டு அவர் பேசுகிறார் என்ற கருத்துக்கு நாம் வர முடிகிறது. ஆகவே அவர் வெளியிட்ட இந்த அறிக்கை முழுதும் தலித் ஆண்கள் தலித் அல்லாத பெண்களை சாதி மறுப்பு கலப்பு திருமணம் செய்ததை முன்வைத்துதான் வெளியிடப்பட்டிருக்கிறதோ என்ற சந்தேகமும் நமக்கு எழுகிறது. ஆனாலும் திருமண வயது பெண்களுக்கு இருபத்தி ஆறாக உயர்த்தப்பட வேண்டும் என்ற அவருடைய கோரிக்கையை நாம் முழுமையாக ஆதரிக்கிறோம். உண்மையிலேயே பெண்களுக்கான பாதுகாப்பு என்பது சமூகத்தில் நிலவும் ஆண் ஆதிக்கத்தை எதிர்த்து நடத்தப்படுகிற போராட்டங்கள், விழிப்புணர்வுகள்.
சமூகத்தில் பெண்கள் தாங்களாகவே முடிவெடுக்கும் உரிமை கிடையாது, அவர்கள் சாதிய கட்டமைப்பு குடும்ப கட்டமைப்புக்குள் இணங்கி போக வேண்டும் என்கின்ற பழமைவாத சிந்தனைகள், இவைகளுக்கு எதிரான ஒரு போராட்டங்களை நடத்துவதில்தான் பெண்களுக்கான பாதுகாப்பு இருக்கிறதே தவிர பெண்களுக்கான பாதுகாப்பை வெறும் சாதி மறுப்பு திருமணங்கள் என்பதற்குள் மட்டும் அடக்கி ஒடுக்கிவிட முடிவு கூறுவது சாதிய பார்வையாகத்தான் இருக்க முடியும் என்பது எமது தாழ்மையான கருத்து. நன்றி. சிந்திக்க வேண்டுகிறோம். வணக்கம்.